சட்ட மேதை அம்பேத்கருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். எரித்தாரப்பா, எரித்தாரப்பா, இந்து மத கோட்பாடான மனு தர்மத்தை எரித்தாரப்பா. R S S BJP.
மக்கள் முன்னணி நேயர்களுக்கு வணக்கம். நேற்று ஏப்ரல் பதினாலு பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணலுக்கு மரியாதை செலுத்துவதற்காக சேலம் மரவனேரி பகுதியில் இருக்கக்கூடிய அண்ணலின் சிலைக்கு சென்றோம். அங்கு அண்ணலின் கருத்துக்களை முழக்கமாக வடித்தோம். என்னன்னா, சனாதனத்திற்கு அண்ணல் தொடர்ச்சியாக எதிராக இருந்தார். பாஜகவும் ஆர்எஸ்எஸும் போற்றி கொண்டாடக்கூடிய மனு தர்மத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு அண்ணல் எரித்தார். இந்த விஷயங்களை எல்லாம் முழக்கமாக வடித்தோம். அப்போது அங்கே மாலை அணிவிக்க வந்திருந்த பாஜக கும்பல், ரவுடி கும்பல் கூச்சலிட்டு கொண்டு பாய் அடிக்க பாய்ந்து வந்தது. அதனை நமது தோழர்கள் முழக்கமிட்டபடியே எதிர்கொண்டார்கள். இடையில் காவல்துறை வந்து குறுக்க புகுந்து சமாதானம் செய்தது. இதெல்லாம் வந்து நடந்த நிகழ்வுகள் பட்டது. எதற்காக நாம் இந்த முழக்கத்தை மீண்டும் மீண்டும் முன்வைக்க வேண்டியிருக்கிறது? அம்பேத்கர் தன்னுடைய வாழ்நாள் முழுதும் சனாதனத்திற்கு எதிராக இருந்தவர். சனாதனத்தின் வாயிலாக தான் இந்த சமூகம் பிளவுபட்டு கிடக்கிறது, இந்த சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது, இந்த சமூகத்தில் ஒருவர் மேல் ஒருவர் கீழ் என்று சொல்வது இந்த சனாதன கோட்பாடு. அந்த சனாதன கோட்பாட்டை எரித்தாக வேண்டும், எதிர்த்தாக வேண்டும், உடைத்தாக வேண்டும் என்று தன் வாழ்நாள் முழுவதும் போராடி கொண்டிருந்தவர் அண்ணல் அம்பேத்கர்.
அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த சனாதன கோட்பாட்டை தன்னுடைய கோட்பாடாக, தன்னுடைய கொள்கையாக, தன்னுடைய சித்தாந்தமாக வைத்திருக்கக்கூடிய இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் கொலைகார கும்பல் அண்ணலுக்கு எப்படி மாலையிட வரலாம்? எப்படி வராங்கன்னா, டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் அண்ணல் அவர்களின் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அவர் எதற்காக செயல்பட்டார், வாழ்நாள் முழுவதும் எதற்காக பாடுபட்டார், தன் வாழ்வை எதற்காக அர்ப்பணித்தார் என்ற கருத்துக்களை நாம் மக்கள் மத்தியில் இன்னும் பரவலாக கொண்டு சேர்க்கவில்லை என்பதன் விளைவு. அப்படி அந்த கருத்துக்களை முழுமையாக கொண்டு சேர்த்திருந்தோமானால் இன்று அண்ணலுக்கு மாலை அணிவிப்பதற்கான துணிச்சல் இந்த பாஜக கும்பலுக்கு வந்திருக்காது. அந்த வேலையை நாம் இன்றிலிருந்து தொடங்கி செய்தாக வேண்டிய தேவை இருக்கிறது. மனு தர்மத்தை எரித்த அண்ணல் அம்பேத்கர் என்று பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. சனாதனத்திற்கு எதிரானவர் அண்ணல் அம்பேத்கர் என்பதை நாம் கொண்டு சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் என்பது தன்னுடைய கோட்பாடாக சனாதன கோட்பாடை வைத்திருக்கிறது என்று நாம் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பாஜகவில் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களே, உழைக்கும் மக்களே, அந்த கட்சி ஒன்றை வந்து கீழ்நிலையிலேயே இருக்கணுங்கிறத கோட்பாடாக வச்சிருக்கு. ஒருவருக்கு ஒருவர் மேலோர் கீழோர் என்ற சாதிய பிரிவினைவாதத்தை தன்னுடைய கோட்பாடாக வச்சிருக்கு, கொள்கையாக வச்சிருக்கு. அந்த கட்சிக்குள்ளே எப்படி இருப்ப? நம்மளுடைய தாத்தனும் பாட்டனும் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ அந்த வேலையை தான் நாமளும் செய்யணும்னு இந்த கொள் கட்சியோட கொள்கை சொல்லுது, கோட்பாடு சொல்லுது, இந்த சனாதன கோட்பாடு சொல்லுது. அந்த சனாதன கோட்பாடை தான் அது கொள்கையாக வச்சிருக்கு. அப்படி இருக்க ச சூழலில் அஞ்சு அஞ்சு கும்பத்துக்கு ஆசைப்பட்டு அங்கே போய் எந்த கொள்கை கோட்பாடும் தெரியாமல் மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மக்களுக்கு எதிராக போய் நிற்கிறீங்க. நாளைக்கு ஒரு மத கலவரத்தை தூண்டுறான்னா, ஒரு சாதிய கலவரத்தை தூண்டுவான்னா யாரை பயன்படுத்துவான்? நம்மளை தானே பயன்படுத்துவான், நம்மளை தானே போய் அடிக்க சொல்லுவான், நம்மளை தானே போய் கொளுத்த சொல்லுவான். சாமானிய மக்களை, நம்ம அண்ணன் அண்ணன் தம்பிகளை, நம்மளுடைய சொந்த பந்தங்களை, அவர்களின் வீடுகளை கொளுத்துவதற்கும் வீடுகளை இடிப்பதற்கும் அவர்களை கொல்வதற்கும் அடித்துக் கொள்வதற்கும் நம்ம பயன்படுத்த போறான். அன்பு உறவுகளே, தயவு செய்து இந்த கொலைகார பாஜக ஆர்எஸ்எஸ் கும்பலிடமிருந்து வெளியே வாருங்கள். அதுதான் மக்கள் விடுதலைக்கான முதல் படியாக இருக்க முடியும். இந்த மண்ணிலே இந்த கொலைகார ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலை, இந்த அம்பேத்கருக்கு எதிரான, அம்பேத்கர் கொள்கைக்கு எதிரான இந்த கொலைகார ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலை இந்த தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து வேரை புடுங்கி எறிவோம். அதற்கு நாம் அனைவரும் ஒன்றாக வேண்டும். நன்றி உறவுகளே.